ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 4/11/2025. இன்றைய கோச்சார கிரகங்கள்: மேஷத்தில் சந்திரன், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சுக்கிரன், புதன், சூரியன், விருட்சகத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேஷராசி அன்பர்கள், இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் கவனத்துடன் இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளில் பொறுமை தேவை. மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. அரசு சார்ந்த காரியத்தில் சிந்தித்து செயல்பட வேண்டும். லாபம் நிறைந்த நாள். இளம் பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் சுபகாரிய விஷயங்களில் பொறுமை கடைபிடிக்க வேண்டும். வேலையாட்களால் அனுகூலமான சூழல் உண்டு. புதிய அனுபவம் வெளிவட்டத்தில் கிடைக்கும். பிரீத்தி நிறைந்த நாள் என்று சொல்லலாம். பொன்னிறம் அதிர்ஷ்டமானது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் தகவல் தொடர்பு முறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் அமையும். சிக்கனமாக செயல்படுவது தொடர்பான எண்ணங்கள் உங்களிடத்திலே இன்றைய தினம் ஏற்படும். பயணம் மூலம் ஆதாயம் கிடைக்கும். நெருக்கமானவர்களை புரிந்து கொள்வீர்கள். வெள்ளை நிறம் அதிர்ஷ்டமானது. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் பிரச்சனைகள் குறையும், மேன்மை உண்டாகும். இணைய வர்த்தகங்களில் நிதானத்தோடு செயல்பட வேண்டும். நீல நிறம் அதிர்ஷ்டமானது. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் மறைமுக ஒத்துழைப்பு கிடைக்கும். சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்துவது நல்லது. சில பிடிவாத குணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்வதும் மிகவும் நன்மையை கொடுக்கும். பூர்வீக பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இளம் சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. கன்னிராசி அன்பர்களுக்கு திடீர் வேலைகளால் அலைச்சல் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்பட வேண்டும். கூட்டாளிகள் இடத்தில் சில சங்கடங்கள் தோன்றும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடியான சூழல் உண்டு. சஞ்சலம் நிறைந்த நாள். இளம் சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. துலாம் ராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் ஆவணத்துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்டமானது. விருட்சிக ராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் வழக்குகளில் சாதகமான முடிவு. எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடிகள் குறையும். பழுப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. தனுசு ராசி என்பவர்களுக்கு குழந்தைகளிடம் இருந்த கருத்து வேற்றுமைகள் விலகும். உடன் இருப்பவர்களை புரிந்து கொள்வீர்கள். ஆதரவுகள் மேம்படும் நாள். வெள்ளை நிறம் அதிர்ஷ்டமானது. மகர ராசி அன்பர்கள், இன்றைய தினம் குழந்தைகள் வழியில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பூர்வீக சொத்துக்களால் விரயங்கள் உண்டு. கையிருப்புகள் குறையும். சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. கும்பராசி அன்பர்களுக்கு கவலைகள் குறையும். ஆதாயகரமான நாள். பொறுமை வேண்டும். சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமானது. மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் கலகலப்பான நாள் என்று சொல்லலாம். வாழ்க வளமுடன்.